Ananth வியூவின் அன்பு சொந்தங்களுக்கு அன்பான வணக்கம். இன்றைய தினம் நாங்கள் வந்து பாத்தீங்கன்னு சொன்னா ஒரு சினிமா பக்கத்துக்கு, அதாவது சினிமா பக்கத்தான் போக போறோம். என்ன சினிமால என்ன சம்பந்தமா கதைக்க போறோம்னு சொன்னா, இப்ப நேற்றைய தினம் சின்ன நடிப்பில் வெளிவந்த புஷ்பா டூ திரைப்படத்தை பற்றி தான் நாங்கள் இன்றைக்கு கதைக்க போறோம். அந்த படம் எப்படி இருக்குது, அந்த படத்துல யார் யார் நடிச்சிருக்கிறாங்க, அந்த படத்தை என்ன மாதிரி கொண்டு போயிருக்கிறாங்க, ஒன்னுக்கும் டூக்கும் சம்பந்தம் இருக்கா என்றது சம்பந்தமா தான் நாங்க கதைக்க போறோம். அதுக்கு முன்னுக்கு அனந்த் வியூக்கு யாராவது புதுசா வந்திருந்தா அனந்த் வியூக்கு சப்போர்ட் பண்ற ஒரு முகமா அனந்த் வியூவை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அப்படியே வாங்க புஷ்பா டூ வீடியோக்குள்ள போவோம். அல்லு அர்ஜுனா நடிப்புல ரெண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு வெளிவந்த புஷ்பா ஒன், அதாவது புஷ்பா ஒன் திரைப்படம் வந்து பேசுபொருள் மிகவும் ஒரு பெரிய அளவுல பிரம்மாண்டமா நாடு முழுவதுமே பேசப்பட்ட ஒரு திரைப்படம். அந்த ஒரு வெற்றிக்கு பிறகுதான் இந்த ரெண்டாவது புஷ்பா டூ எடுக்கணும்னு சொல்லி இருந்தவ இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு எடுத்த படத்தை ரெண்டாயிரத்தி இருபத்தி மூ நாலாம் ஆண்டு மூன்று வருஷம் கழிச்சு தான் புஷ்பா டூவை ரிலீஸ் பண்ணிருக்கணும், எடுத்து முடிச்சிருக்கணும். புஷ்பா ஒன்ல வந்து பாத்தீங்கன்னு சொன்னா அல்லு அர்ஜுன் தான் வந்து அதுல ஹீரோவா நடிக்கிறார். அவருக்கு ஜோடியா வந்து அவர்கிட்ட மனைவியா வந்து பாத்தீங்கன்னா ரஷ்மிகா மந்தானா தான். அதுல வந்து அவருக்கு பேர் ஸ்ரீவல்லி. அவருக்கு அதாவது எங்களுடைய ஹீரோக்கு பேர் வந்து புஷ்பா, அதெல்லாம் அவர்கிட்ட பேரை புஷ்பாண்டே வச்சிருந்தவ. அந்த படத்தின் கருத்து என்னன்னு சொல்லி பாத்தீங்கன்னா, முதலாவது படத்துல புஷ்பா ஒன்ல அல்லு அர்ஜுனும் சமந்தாவும் ஓ சொல்றியா மாமான்னு சொல்ற அந்த பாட்டால தான் ஹிட் ஆகினது ஃபுல்லாவே. அதுல வச்சு அதாவது புஷ்பா ஒன்னுல எடுத்த கொஞ்சம் கொஞ்சம் கதைகளை வச்சு கொஞ்சம் கொஞ்சமா போட்டு புஷ்பா டூ எடுத்திருக்காங்க. ஆனா புஷ்பா ஒன்ல வந்து பாத்தீங்கன்னு சொன்னா எங்களோட ஹீரோ வந்து ஒரு செம்மரம் செம்மரத்தை கடத்தி பிசினஸ் செய்யறது தான் அவர்கிட்ட தொழிலா இருந்து, அதுல வந்து அவர் ஒரு கூலியாளா தான் வேலை செய்யறார். அவர் பல பல இன்னல்களை தாண்டி தான் ஒரு இரண்டாவது படம் இரண்டாவதுல வந்து ஹீரோவா வர்றார். இரண்டாவது படத்துல வந்து வர்ற கதை என்னன்னு பாத்தீங்கன்னு சொன்னா, ஹீரோ வந்து தன்னை மனைவிக்காக, அதாவது வந்து எங்களுடைய ரஷ்மிகா மந்தானாக்கு ஆக ஒரு சிஎம் சிஎம் போய் போட்டோ எடுத்துக்கொண்டு சொல்லி சொல்றா. அவர் வந்து சிஎம் போய் போட்டோ எடுத்துக்கொண்டு வர்றதுக்கு போன இடையில நடந்த சம்பவங்களும், அவர் அந்த சிஎம் வந்து அல்லு அர்ஜுனா வந்து ஒரு கூலி தொழிலாளி, இவரோட நான் எனக்கு சப்போர்ட் பண்ணி காசெல்லாம் தாரது பிரச்சனை இல்லை, இருந்தாலும் என்னன்னு சொல்லி ஒரு மரக்கடத்தல்காரனோட ஒரு கடத்தல்காரனோட போட்டோ எடுக்கிறது, அதை போட்டோ எடுத்து வெளியில வந்தா நிறைய பிரச்சனைகள் வரும்னு சொல்லி அவர் அதை தட்டி கழிக்கிறார். அந்த இடத்திலே தான் அந்த இடத்துல இருந்து எங்களோட ஹீரோ வந்து முடிவெடுக்கிறார். அவரோட நண்பரா தெரியுற சித்தப்பான்றவரை வந்துட்டு சிஎம்மா கொண்டு வந்து தான் வந்து போட்டோ எடுத்து மனைவிக்கு கொண்டே காட்ட வேண்டும். இதுதான் கதை. அதுக்கிடையில ஒரு குடும்ப பின்னணியும் கொண்டு வராங்க. முதலாவது படத்துல வந்து பாத்தீங்கன்னு சொன்னா இந்த காட்டுல வச்சுதான் இந்த படத்தை எடுக்கிறாங்க. கூடுதலா கிராமங்களையும் காட்டியிருந்தோம், கிராமங்கள் நடக்கிறதையும் காட்டியிருந்தோம். இருந்தாலும் இந்த கூடின அளவு காட்டுல தான் இந்த படம் எடுக்கப்பட்டது. இவருக்கு எதிராக ஒரு வில்லனா இருக்கிற அந்த போலீஸ் தான் வந்து என்ன செய்யறான்னு சொன்னா, அல்லு அர்ஜுனாவால தனக்கு ஏற்பட்ட இந்த அசௌகரியங்கள், துன்பங்கள், அவர் பிரச்சனைகள், படம்ண்டா ஹீரோ வில்லனுக்கு எதிராக பிரச்சனைகள் இருக்கு, இல்லாட்டி படம் இல்லை தானே. அந்த பிரச்சனைகளை வச்சு என்னென்று இவரை தான் எதிர்கொண்டு இவரை தனக்கு பழி வாங்குறேன்னு சொல்லித்தான் இந்த படத்துல கூடுதலா போய் கொண்டிருக்குது. அந்த அதுதான் அந்த படம். இப்படியே போய் கொண்டிருக்க அந்த வில்லனுடைய கட்டம் வருது. அதை விட வந்து பாத்தீங்கன்னா இந்த அல்லு அர்ஜுனாவுடைய குடும்ப பின்னணியும் கொண்டு வராங்க. அதை விட வந்து இந்த படத்துல சொல்ல போனா ஒரு என்ன சொல்ல சுவாரஸ்யமான காட்சியெல்லாம் நிறைய இடம் பெற்றது. நேற்று தியேட்டர்ல படம் பார்க்கக்குள்ள சத்தம் அப்படி பார்க்கல, பிடிக்கும் தான் நினைக்கிறேன். பார்த்தாக்களுக்கு பிடிச்சிருக்கும், இல்லைன்னு சொன்னா கண்டிப்பா போய் பாருங்க. இந்த படத்துல வந்து ரொமான்டிக் ரொமான்டிக்னு சொல்லுவாங்க, கவர்ச்சிகரமான படமா தான் எடுத்திருக்கேன். கவர்ச்சி கட்டங்கள் நிறைய இருக்குது. அதே அதோட பாத்தீங்கன்னா இந்த கணவன் மனைவிக்கு இடையிலான சென்டிமெண்ட், இந்த குடும்பங்களுக்கு இடையிலான சென்டிமெண்ட்கள் தான் கொண்டு வந்திருக்காங்க. அந்த படம் வந்து பார்த்தா ஆரம்பத்துல முதலாவது படத்துல எப்படி முடிச்சாங்களோ அதே மாதிரி ரெண்டாவது படத்திலேயே ஆரம்பிச்சிருக்கிறாங்க. ஆரம்பிச்சு இந்த இதுதான் க கதை. இப்ப வில்லன் வந்து இவர் எப்படி பழி வாங்குறார், இவர் வந்து இவற்ற குடும்பத்துல என்ன நடக்குது, என்னென்ன பின்னணி, இவற்ற குடும்பத்துக்காக அவர் தந்த ஒரு மனைவிக்காக இப்ப எடுத்து பாத்தீங்கன்னு சொன்னா பேசு பொருளா கூடுதலா வந்து தலைகளா தான் நடக்குது குடும்பங்கள்ல. ஆனா வந்து இந்த படத்துல கணவன் மனைவிக்கு இடையில ஒரு இருக்கிற ஒரு புரிந்துணர்வையும் எப்படி செயற்படுறாங்கன்றது இந்த படத்துல காட்டியிருக்கிறாங்க. கவர்ச்சிகளுக்கு குறைச்சலே இல்லை இந்த படத்துல. சொல்ல போனா பாட்டுல எல்லாம் அந்த மாதிரி வேற லெவலா கவர்ச்சி பாடல்கள் தான் எடுத்திருக்கிறாங்க. உண்மையில ரஷ்மிகா மந்தானாவும் சரி, எங்களுடைய அல்லு அர்ஜுனாவும் சரி, இல்ல வில்லனா நடிச்சவர்களும் சரி, எல்லாரும் அந்த மாதிரி வேற லெவல்ல நடிச்சிருக்கணும். சொல்றதுக்கு குறைன்ற அளவுக்கு பெருசு இல்லை. ஆனா சில சில இடங்களை பாத்தீங்கன்னா ஒரு ஹெலிகாப்டரை கொண்டு ஒரு ஒரு அளவான வீட்டுக்குள்ள கொண்டு இறக்குறாங்க. அதெல்லாம் ஒண்ணு படம் தானே, நம்ம போயிட்டோம் பார்த்துட்டு தானே வரணும். சத்தத்துக்கு தியேட்டர்ல இந்த கவர்ச்சிகளை கா கவர்ச்சி பாடல்கள் தான் ரெண்டு பாட்டு வருது. அந்த கவர்ச்சி பாடல்களுக்கு அமோகமான வரவேற்பு இருந்தது இந்த இளைஞர்கள் மத்தியில. குடும்பமா போய்க்க கொஞ்சம் தவிர்க்கப்பட வேண்டியதுதான் என்னுடைய கருத்து. என்ன சொன்னா நிறைய கவர்ச்சியான கட்டங்கள் இருக்கு அந்த பாடல்கள்ல. ரெண்டாவது பாடல்லையும் அப்புறம் மூன்றாவது நாலாவது பாடலையும் சரியா நான் சொல்லல, பாடல்லையும் ரெண்டு பாடல்ல கவர்ச்சி கட்டங்கள் வருது. அதுகளை நீங்க குடும்பமா போய்க்க அந்த குடும்பமா போய் அந்த கவர்ச்சி கட்டங்களை தவிர்க்கத்தான் வேணும். இருந்தாலும் போய் பாருங்க. அதே நேரம் குடும்பத்துக்கு இடையில அவர்ட்ட அண்ணா அல்லு அர்ஜுனாவுடைய அண்ணா பிரிஞ்சிருந்தவர், அவர் ஒன்று சேர்றார் கடைசியில வந்து. அந்த கடைசியில வந்து ஒன்று சேர்ந்தா பிறகு இந்த குடும்பத்துல கல்யாணம் நடக்குது. யாருக்குன்னு பாத்தீங்கன்னா அல்லு அர்ஜுனாவுடைய அண்ணாட மகளை தான் இந்த வில்லர்கள் கைது செய்து கடத்தி கொண்டு போயிடும். அந்த கடத்துல போய் தான் இவர் கெளியில போய் இறங்குறார். மற்றது இந்த படத்துல வந்து அவர் முதல் வந்து முதலாவது படத்துல வந்து கூலி தொழிலாளியா மிகவும் கஷ்டப்பட்டவராக தான் காட்டினவர். ரெண்டாவது படத்துல வந்து பாத்தீங்கன்னா அவர்கிட்ட பண பலமோ இல்ல ஆட்கள் பலமோ எல்லாமே அப்படி ஒரு இதாத்தான் காட்டியிருந்தவர்.
அப்ப இந்த பணபலத்தையும் ஆள் பலத்தையும் வச்சு தன்னுடைய அண்ணாவினுடைய மகளை கடத்திட்டாங்க வில்லர். அந்த கடத்தினதை காப்பாற்ற போய் அந்த அவரை காப்பாற்றின பெண்ணை கொண்டு வந்துதான் இந்த கல்யாணம் நடக்க போகுது. அந்த கல்யாணத்துக்கு போயக்குள்ள ஒரு வில்லன் ஒரு ஆள் வெளியில இருந்து உம் இவங்களுக்கு எதிராக ஒரு பாமண்டை அனுப்பி வெடிக்குது. அந்த வெடிக்கிற சம்பவத்தோட படம் முடியுது. அதுக்கு பிறகு இப்ப புஷ்பா த்ரீ வரப்போகுது. அதுல படத்திலேயே சொல்லியிருந்தோம் புஷ்பா த்ரீ அந்த இது போட்டிருந்தவங்க. இந்த புஷ்பா ஒன் வந்து மூன்று வருஷத்துக்கு பிறகுதான் புஷ்பா டூ வந்தது. இந்த புஷ்பா த்ரீ எப்ப வரப்போகுது அது எங்களுக்கு தேவையில்லை, வந்தா நாங்கள் உங்களுக்கு ரிவ்யூ சொல்லுவோம். உண்மையில பாடல்கள் எல்லாம் அருமை, வேற லெவல்ல ஆக்டிங் நடிப்பு எல்லாம் அந்த மாதிரி. இப்ப இந்த மரக்கடத்தல் படம் ஃபுல்லாவே செம்மர கடத்தலை பற்றி தான் இருந்தது. செம்மரத்தை அல்லு அர்ஜுன் வந்து கடத்துறதுதான் படம் ஃபுல்லாவே. இந்த பகவத் பாசில் வந்து வேற லெவல்ல நடிச்சிருந்தார். கடைசியில பகவத் பாசிலும் வந்து அதுல வந்து செம்மரத்தை தான் பிடிச்சது, அது செம்மரம் இல்லை என்று ப்ரூவ் ஆகினோன்னு அவர் அதை எரிச்சு தானும் அதுக்குள்ள எரிகிறார். அந்த கட்டத்தை காட்டையில. சோ இப்ப மூன்றாவதுல என்ன மாதிரி கொண்டு வந்து கதையை கொண்டு வராங்களோ தெரியாது. உண்மையா பகவத் பாசிலும் சரி, அதுல நடிச்ச வில்லர்களும் சரி வேற லெவல்ல செய்திருந்தாங்க. அதை விட முக்கியமா பாத்தீங்கன்னா இந்த இலங்கை போர்டர்ல கொண்டு வந்து அந்த செம்மரத்தை வந்து கொண்டு வர்றதுக்குன்ற மாதிரி காட்டியிருந்தவங்க. அந்த போர்டர்ல வச்சு இலங்கை நேவி வந்து தடுக்கிற மாதிரி எல்லாம் காட்டியிருந்தவங்க. நல்லா இருக்கு உண்மையில. கண்டிப்பா நீங்க இந்த படத்தை போய் பாருங்கன்னு தான் சொல்லுவேன். ஆனா அதுல வார கவர்ச்சி கட்டங்களை தவிர்க்கத்தான் வேணும். இருந்தாலும் குடும்பமா போய் பாருங்கோ. சில பேருக்கு பிடிக்கும், சில பேருக்கு பிடிக்காது. உண்மையில அதை இயக்கின பட இயக்குனர் வேற லெவல்ல செஞ்சிருக்காரு. பாட்டுகளும் அந்த மாதிரி. என்ன பிரச்சனைனா பாட்டை வந்து தியேட்டர்ல கேட்கவே விடுறாங்க இல்லை. ஏன்னா அவ்வளவு கவர்ச்சிகரமான கட்டங்களால ஒரே சத்தம் தான். பாட்டுகளும் என்ன பாட்டுகள் அந்த ஒரு விளக்கம் இல்லாம இந்த பாட்டு எல்லாம் வந்து கவர்ச்சியான பாடல்னு சொன்னா அதுக்கேற்ற மாதிரி தானே வரும். சோ இவ்வளவுதான் இந்த புஷ்பா திரைப்படத்தை பற்றி சொல்றதுக்கு இருக்குது. நீங்களும் கண்டிப்பா போய் பாருங்க. சோ Ananth வியூக்கு நீங்க புதுசா வந்திருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இன்னும் ஒரு காணொலியில உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்ளும் நான் என்றும் உங்கள் Ananth view. நன்றி மக்களே.